தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஜீரணிக்க முடியாத ஒன்று என தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவமானது ஜீரணிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தரம், இந்த வழக்கு விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா திவ்யா, அதாவது தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்ததை எதிர்த்த வழக்கில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடைபெற்ற காலத்தில் பணியாற்றிய காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்துக்கள் முடக்கப்பட்டது தொடர்பாக இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ். எஸ். சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு இன்று மீண்டும் விசாரணை வந்தபோது காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிப்பது குறித்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய 3 மாத காலம் அவகாசம் வழங்க வேண்டும் என அரசு தரப்பில் கோரப்பட்டிருந்தது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அதிகாரிகள் தங்கள் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும், அந்த சொத்துக்களை வாங்குவதற்கான வருவாய் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரிக்க வேண்டியுள்ளது என கூறி அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 3 மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டனர். இப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு அரசு செயலர், டிஜிபி ஆகியோர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். மேலும் சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை என்று தெரிவித்த நீதிபதிகள் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை நியாயமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை ஜீரணித்துக் கொள்ள முடியாது என்றும் இதுபோல் இதற்கு முன் கேள்விப்படவில்லை என்றும் தெரிவித்த நீதிபதிகள் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த வழக்கு விசாரணையை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுத்த வழக்கை முடித்து வைத்து எப்படி நியாயம் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் காவல்துறையினர் தங்கள் தவறை உணர வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் கடந்த 2009 முதல் 2014ஆம் ஆண்டு வரை அனுமதியின்றி தொழிற்சாலை செயல்பட்டுள்ளது. ஒரு தனிநபரின் கட்டுப்பாட்டில் அரசு இயந்திரம் செல்வது சமூகத்துக்கு மோசமானது என்றும் தான் எங்கள் கவலை என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இப்போதும் அந்த தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, அனுமதியின்றி தொழிற்சாலை செயல்பட்டது அரசுக்கு தெரியும், ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் எல்லோரும் எங்கு இருந்தார்கள் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை 3 மாத காலத்துக்கு தள்ளி வைத்து ஒத்திவைத்துள்ளனர். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரம்.